அரியா சிறுகுமாரி.
ஆமாங்க.
ஆளாகா பருவம்.
பருவம்.
ஆளாகா பருவம் என்ன பருவம்? கன்னி பெண்.
கன்னி பெண்.
அந்த வயதிலே என் தாயானது தூர்வாசர் சொன்ன மந்திரத்திலே முதல் மந்திரமான சூரியவசிய மந்திரத்தை சொன்னது.
தாயானது சொன்ன உடனே
சொன்ன உடனே என்ன ஆச்சு?
அந்த மந்திரத்தை கட்டுப்பட்டு யாருங்க?
விண்ணுலகத்தில் இருந்தார் பார். யாரு?
யார்?
கதிரவன் தானே எழுந்து படுகனவே ஓடி சதிராய் குடி காலந்து சுகித்தது தாலுகந்து நான். இந்த மந்திரத்தை சொன்னவுடனே விண்ணுலக வாசியான சூரிய பகவான் அந்த மந்திரத்தை கட்டுப்பட்டு கங்கை கரையிலே குந்தியின் அருகிலே வந்து பிராமணர் வடிவத்தோடு நிற்கிறார்.
சொன்ன உடனே சூரிய பகவான் கட்டுப்பட்டு எங்க கரையிலே அருகிலே வந்து நிற்கின்ற
சாதாரணமா நிற்கிறார்.
அப்படி வந்து நிற்கிறாங்க.
தன்னுடைய ஆயிரம் கிரகங்களை மறைத்து வந்து நின்ன உடனே என் தாயானது வந்தவரை யாரோ எவரோ என்று ஏற இறங்க பார்க்கிறது.
மறைத்து நின்ன உடனே பார்க்கிறது.
பார்த்தா சூரிய பகவான், ஏ குந்தி, நீ உச்சரித்தாயே சூரிய பகவான் சூரிய வசிய மந்திரம், அதற்கு கட்டுப்பட்டு வந்திருக்க சூரிய பகவான் நான் தான்.
சூரிய பகவான், குந்தி, ஆமா மந்திரம், நான் தான்
இப்போதே உன்னை சேர வேண்டும், உனக்கு ஒரு குழந்தை அருள வேண்டும், என் வேலை முடிந்த பிறகு நான் போக வேண்டும் அப்படின்ற என் தாய் பார்க்குது.
சேர வேண்டும், அருள வேண்டும், அப்புறம் தான் நான் போனோம் அப்புறம் அவர் சொல்றாரு. பார்க்குறாங்க சுவாமி,
சுவாமி, என்ன சாமி நியாயமாயுது?
இது நியாயமா?
மலர்ந்த ஒரு புஷ்பத்தை எடுத்து நுகர்ந்தால் மனம் வரும், மலராத அரும்பை எடுத்து நுகர்ந்தால் மனம் வருமா?
அது வாசனை தரும். அது எப்படிங்க வாசனை தரும்?
நான் மலராத அரும்பு அது சமமா இருக்கிறேன்னு இப்ப போய் சேரணும்னு சொல்றீங்களே சுவாமி, இது உங்களுக்கு தெரியாதா?
இருக்கின்றேன். இது தர்மமா? இது தெரியாதா?
நான் உங்களை வரணும்னு உச்சரிக்கல, மெய்யா பொய்யா சோதித்து பார்க்கலான்னு தான் உச்சரித்தேன்.
ஆமா உச்சரித்தேன்.
அது மெய்யா தான் இருக்குது, நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா நீ போய் வாங்க.
பார்த்தா சூரிய பகவான், ஏ குந்தி, நீ வான்னா வரத்துக்கும் போன்னா போறதுக்கும் நானும் உங்க வீட்டு ஆள்காரர் பார்த்துட்டியானா?
பகவான் குந்தி, போறதுக்கு அதான
முனிவர் சொன்ன மந்திரம் தான் உனக்கு தெரியும்.
தெரியும்.
நீ எந்த தேவதையை குறித்து வசிய உச்சரிக்கிறாயோ அதற்குண்டான தேவதை வர வேண்டும், உன்னை சேர வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், இருந்தாலும் உன் நிலை எனக்கு தெரியும் அப்படின்னு தன்னுடைய மாயா சக்தியால் குந்தியின் கன்னி பருவத்தை நீக்கி மங்கை பருவத்தை வாய்க்க செய்தார்.
உச்சரிக்கின்றாயோ வர வேண்டும், சேர வேண்டும். ஆமாம் நல்லா தெரியும் சக்தியோ ஆமா வர செய்தவன் செய்த உடனே கூடினார்கள்.
செய்த உடனே இருவரும் அங்கேயே கூடினார்கள். கூடிய உடனே ரிஷிபிண்டம் இரவு தங்காது என்பதற்கிணங்க அந்த சனமே நான் பிறந்து விட்டேன்.
உடனே என்னங்க அப்போதே குழந்தை பிறந்து விட்டது.
மகாராஜா மகாராஜோ, குழந்தை தான் பிறந்து போச்சு. ஆள் காட்டிய விரல் கண்டத்துக்கு போகுது. பாத பெரிய விரல் ஏன் கீ பள்ளம் போடுது? ஏன் பள்ளம் போடுது?
ஏன் பள்ளம் போடுது?
ஏன்?
பிறந்து விட்டு நானு அந்த பள்ளத்துல போய் விழ போற ஆள் யாரு?
ஆமா, யாருங்க?
நான் தான்.
ஓ, அப்படி ஒண்ணுக்குதா?
பெண்களுக்கெல்லாம் வெட்கம் வந்துட்டா இந்த ஆள் காட்டி வரல கன்னத்துக்கு போயிடும்.
ஆ, கண்ணத்துக்கு போயிடும்,
வலது பாத பெருவிரல் கீழே பள்ளம் போடுவாங்க.
பள்ளம் போடும். ஆ, வந்து விட்டது.
வெட்கம் வந்துடுத்து என் தாய்க்கு. குழந்தை பிறந்த உடனே அடடா இப்போதான் வந்தோம், அழகான குழந்தை கிடைச்சி போச்சுன்னு வெக்கம் ஒரு பட்டு பட்டாலும் கூடவே அழுது.
ஆ, ஆஹா, ஆ, ஆமா, அழுகுறாங்க.
யாரு?
ஏன் எங்க குழந்தை தான் பிறந்து போய் சந்தோஷமா இருக்க வேண்டியதானாங்க.
எங்க அம்மா. எப்படா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஏன் ஒரு பக்கம் துக்கம்?
ஊரார் அறிய திருமணம் முடிந்து ஓராண்டு சென்ற பிறகு குழந்தை பிறந்தா சந்தோஷம் இருக்கும்.
ஆ, சந்தோஷம் இருக்கும்.
அப்பதான் வந்தாங்க குலக்கரைக்கு.
ஆ,
உடனே குழந்தை பிறந்துட்டா சந்தோஷம் இருக்குமா?
ஆமாங்க, இருக்காதுங்க.
ஓன்னு அழறாங்க.
அழுகின்றாங்க.
பார்த்தா சூரிய பகவான், குந்தி வெட்கப்பட்டது போதும், சரி சரி, உனக்கு இந்த குழந்தை வேண்டுமா அல்லது பழைய வடிவம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட உடனே என் தாயானது எனக்கு குழந்தை தான் வேண்டும்னு சொல்லி இருக்கலாம்.
பகவான் குந்தி போதும். ஆ, குழந்தை வேண்டுமா? குழந்தை வேண்டுமா சொன்ன உடனே அப்போதே சொல்லியிருக்கலாம்.
ஆனால் பிறந்த அந்த சனமே பச்சை குழந்தையா நான் இருக்கும் போது அந்த சனமே என் தாய் வேண்டாம் என்று வெறுத்து விட்டார் ஐயா.
இருக்கும்போது அழ வேண்டாம் மகாராஜா, அழ வேண்டாங்க.
என்னை வேண்டாம் என்று வெறுத்து விட்டார்.
வெறுத்து விட்டாங்க.
பிறந்தது என் குற்றமா?
இல்லைங்க.
காலமில்லா காலத்திலே பெற்றது பெற்றோர் குற்றம் அல்லவா?
ஆமா,
என் தாய்க்கு என் மீது ஆசை இருக்காதா?
கண்டிப்பா இருக்குங்க.
பிறந்தது முதல் குழந்தை தலைச்சம்பிள்ளை, பிள்ளை மீது என் தாய்க்கு பாசம் இருக்காதா?
ஆமா, கண்டிப்பா பாசம் இருக்குங்க.
ஆனால் பாசத்துக்கு கட்டுப்பட்டு குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா என்ன பேசுவாங்களோ ஊரார்.
ஆனா வீட்டுக்கு போனா ஊராரு பேசுவாங்க.
இப்படி ஊரார் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் அஞ்சி ஜன வேண்டாம் என்று வெறுத்து தன் பழைய வடிவத்தை நாடியது.
ஆமா, வெறுத்து நாடியது.
சூரிய பகவான் மாயா சக்தியால் மீண்டும் கன்னி பருவத்தை வாழ்க்கை செய்தார்.
வர செய்து
அவ்விடத்திலே ஓர் தங்கமயமான பெட்டியை வரை செய்தார்.
வர செய்து
அந்த வெட்டியை என வைத்தார்கள், சீல் வைத்தார்கள்.
வைத்து, ஆமா,
சூரிய பகவான் சூரிய மண்டலம் போய்விட்டார்.
போய்விட்டு
என் தாயானது கரத்திலே பெட்டியை எடுத்து,
தாயானது பெட்டி எடுத்து சுற்றுமுற்றும் சுற்றுமுற்றும் பார்க்கிறது.
ஏன் யாராவது பாத்திர போறாங்க?
ஏன் பார்த்துட்டு போறாங்களே?
என் தாயானது யாரு அறியா முன்னே ஆற்றில் விட்டாரே அன்னை.
ஆமா,
தேர்ப்பாகல் கண்டேடு தென்னை கண்ணியில் குந்தாதேவி, கண்ணியில் குந்தாதேவி கவனித்தால் பருதி தன்னை அன்னவர் உபாயத்தால் அறிவையு பருவமான மன்னவன் உதிக்க பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேழையில் வைத்து ஏகிட செய்தார் கண்ணே. ஆ
காவலன் மகாராஜா
பெட்டிலே வைத்து ஆற்றிலே விட்டுவிட்டார்கள்.
அவன்
அந்த கங்கா தேவியாவது என்னை விழுங்கிருக்க கூடாதா?
அதிலேயே முழுவதும் நீ செத்து இருக்கலாம்.
செத்து இருக்கலாம்.
பின்ன நான் நீ சேர்த்துருந்தா நான் ஏன் போதும் நான் ஒரு நின்று இருக்க போறேங்க.
அட பாவி,
அப்பயே சேர்த்துட்டு இருந்தா ஒரு தொல்லை இல்லாத போட்டுருக்கோம்.
நீ எனக்காக தான் வருத்தப்படுறேன்னு பார்த்தா நீ நின்னுங்கிற அதுக்காக வருத்தப்பட்டுக்கிற போது.
பின்ன நான் என் கால் நோவுதாயா எம்மா நேரம் நான் நின்னுங்கிட்டேன்.
அப்படியே ம்
சேர்த்துட்டு இருந்தா தொல்லை இல்லாத போட்டுருக்கோம்.
அப்பவே இருந்திருந்தா எனக்கு தொல்லை இல்லை.
ஆ ஆ நீ போயிட்டு இருப்ப நான்
நான் ஏன் இவளோடு வாதாடி கொண்டிருக்க போறேன்?
அதானே ஏதோ முடிஞ்சு போ.
அந்த கங்கா தேவிக்கு என்னை விழுங்க மனமில்லாமல் அந்த அலை கரங்களால் என்னை ஏந்தி கொண்டு அஸ்தினாபுர துறைமுகம் வழியா போகிறது பெட்டி.
மனமில்லாமல் ஏந்தி கொண்டு பெட்டி.
அப்போது நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னனோ திருதராட்டிர மகாராஜா.
ஆமாங்க.
அன்னவருக்கு ராமடக்கூடியவர் ராதன், அவருடைய மனைவி ராதை.
ராதன், ராதை.
இருவர் குழந்தை கிடையாது.
ஆமா.
அனுதினமும் கங்கையிலே வந்து தானபானம் முடித்து சூரிய நமஸ்காரம் செய்வது வழக்கம்.
முடித்து வழக்கம்.
நான் கங்கையில அடித்து வரும் வேளையிலே சூரிய நமஸ்காரம் செய்கிறார்கள்.
வேளையிலே ஆமா.
சூரிய பகவானே, உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்கிறாய், வாழ்வளிக்கிறாய், எங்களை ஒரு குழந்தை அருளப்படாதா?
பகவானே, ஆமா, அருளக்கூடாதா?
அப்படி வணங்கும் போது தங்கமயமான பெட்டியை பார்த்தான் கங்கையிலே ராதன்.
ராதன்
நெட்டி சென்றான், பெட்டி எடுத்தான், கரை மீது வைத்து திறந்து பார்க்கிறார்.
எடுத்தான், வைத்து திறந்து பார்க்கின்றான்.
நான் அழகா சிரித்துக் கொண்டே இருக்கிறேன்.
அந்த பெட்டியில சிரித்து கொண்டே இருக்கிறது குழந்தையானது.
காதிலே குண்டலத்தோடு மார்பிலே கவசத்தோடு நான் பிறந்திருக்கிறேன்.
பிறந்திருக்கிறீங்க
இப்படி பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று யோசிக்கும் வேளையிலே என் தந்தையான சூரிய பகவான் அசரீர் வார்த்தையாக, ஏ ராதானே, உன் கரத்திற்கு கிடைத்திருக்க குழந்தைக்கு கர்ணன் என்று பெயர் சூட்டுவாய்.
வேலையிலே நின்று ராதானியே குழந்தை கர்ணன் என்று பெயர் சுட்டுவ.
என்று சூரிய பகவான் சொல்ல, வளர்ப்பு தந்தையான ராதன் கர்ணன் என்று பெயர் சூட்டி ஒருவரும் அறியாமல் வளர்த்து வருகிறான்.
சொல்ல பெயர் சூட்டி ஆமாங்க.
பெட்டியை கொண்டவே மகாராஜா கிட்ட கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டாங்க.
என்ன மறைச்சுட்டார்? குழந்தை இல்ல காரணத்தால்.
ஆமாங்க.
எத்தனை நாளைக்கும் யாருக்கும் தெரியாம ஒரு குழந்தை வளர்க்க முடியும்?
எவ்வளோ நாளைக்கு உள்ள இருக்க முட்டி போட்டால் குழந்தை தெருக்கு தான் வந்தாகணும்.
அப்படி நான் வளர்ந்து வர சமாச்சாரம் மகாராஜாவுக்கு தெரிந்தது.
தெரிந்தது.
அழைத்தார் ராதனை.
ராதன் ராதனே
ராதனையே, ஆற்றிலே கிடைத்தது என்று பெட்டி வந்து கொண்டு கொடுத்த, ஆனா குழந்தையை மறைத்து விட்டாயே, அந்த குழந்தை எனக்கு கொடு.
ஆமா. ஆனால் மறந்து விட்டாயே.
சும்மா இல்லை, அந்த குழந்தை என்ன எடை இருக்குதோ எடைக்கெடை பொண்ணு தருகிறேன் அப்படின்னு மறுபடியும் மகாராஜா வார்த்தைக்கு மறுபடி சொல்ல முடியாமல் விலக்கி என்னை விற்று விட்டார்.
ஆ ஆமா தருகிட்டேன் சொல்ல முடியாமல் ஆமா.
நான் வளர்ந்து வரும் இடம் அதன் பிறகு அஸ்தினாபுரம்.
அத்திராபுரம்.
அப்படி வளர்ந்து வருகிறோம். ஆனால் நம்ம கதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் சொல்லி வர அம்மா கேட்டுங்கிறாங்களா இல்லை சாப்பிட்டு தூங்குறாங்களா ஒண்ணுமே புரியல. இருந்தா.